இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக, பலா பலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக, காலகட்டமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம். ஆண்டு கிரகமாகிய சனி ஐந்தாம் இடத்திலிருந்து குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உறவுகள், ஸ்டேட்டஸ் இன் லைஃப், அது மாதிரி விஷயங்கள், காதல், உங்களுக்கு விருப்பமான சில விஷயங்களில் வந்து அதிகமாக ஆக்டிவேட் பண்ணுறாரு. ஏன்னா சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் இந்த ஒளி தத்துவ முறையில் எப்படி வந்து நம்மளுடைய கோச்சார முறை வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு பலன் கொடுக்க போகுதுன்னு பார்க்குறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உள்ளது உள்ளவாறு பார்க்குறோம். பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்காக, உறவுக்காக, காதல், விருப்பம், அது மாதிரி விஷயத்தில் அதிகமான ஒரு ஆக்டிவிட்டி போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இருக்கார். ஸோ அவர் குரு எப்பவுமே வந்து ஒரு சுபகிரகமாகிய குரு எட்டில் போகும்பொழுது சில விஷயங்கள் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் அவர் ரெண்டாம் இடத்தை தன் வீட்டை பார்க்கும் பொழுது பணம் ஏதோ ஒரு பக்கம் வந்து வந்து கொண்டு இருக்கும், கூட்டு தொழில் வளரும், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்ம முதல் செய்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஒரு லாபம் வரும். அது மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ஆண்டு கிரகமாகிய குருக்கு உண்டு. அதே சமயத்தில் ராகு நாலாம் இடத்திலும் கேதும் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது வேலை, தொழில், வீடு, தாயார், அது மாதிரி விஷயத்துல நிறைய மாற்றங்கள் உண்டு. நிறைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில், தொழிலில் வந்து நிறைய மாற்றங்களையும் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுகளும் சில சீர்திருத்தங்களும் சேஞ்சஸும் டிரான்சிஷன் என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயத்திலிருந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு மாறக்கூடிய ஒரு பக் ஒரு சில விஷயங்கள் வந்து ரீவேம்ப் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. குருவின் பார்வை ராகுக்கு இருப்பதனால அது நல்ல ஒரு அமைப்பாகவும் லாபம் வரக்கூடிய அமைப்பாகவும் ஓரளவுக்கு ப்ரொடக்டிவான விஷயத்துக்கு நோக்கி நம்ம செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய அமைப்பில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையலாம். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு வரும் பொழுது கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் குரு பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து தவறாக போகாது. தொழில் அமைப்பில் பார்த்தீங்கன்னா கேது வரனால அதில் சில விஷயங்கள் ஸ்டாண்டர்டான சில விஷயங்கள் அதிகப்படுத்துறது, அன்ஸ்டாண்டர்டான சில விஷயங்களை குறைக்கிறது அல்லது விடுறது, அது மாதிரி சில சீர்திருத்தங்கள் வேலை தொழிலில் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாத கிரகம் எப்படி இருக்குன்னா ராசி அதிபதியாகிய செவ்வாயே பாருங்க பன்னெண்டாம் இடத்துலயே கடந்த ஒரு மாதமாக இருந்து அக்டோபர் மாதம் மூன்று வாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேயே இருந்து அவரோட ஆறாம் வீடு என்று சொல்லப்படுகிற ருணச்சத்ரு பாவத்தை பார்ப்பது கொஞ்சம் உடல் உபாதை, கடன் தொல்லை, வழக்குகள், வம்புகள், இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து செப்டம்பர் மாதத்திலிருந்து அப்படியே அக்டோபர் மாதத்திலேயே கொஞ்சம் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு ஆறாம் வீட்டு அதிபதி திசையோ எட்டாம் வீட்டு அதிபதி திசையோ சுமாரான தசைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ராசி அதிபதி ஆறுக்கு கனெக்ட் ஆகிறார். இருந்தாலும் குருவின் பார்வை பெறுவதனால பெரிய ஒரு தவறோ பிரச்சனைகளோ இருக்காது. எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோலபிளான ஒரு அமைப்புக்குள்ளதான் இருக்கு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு டிராவலிங், வெளி மாநிலம் போயிட்டு வர்றது, அது மாதிரி சில விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் அதெல்லாம் நல்லா கை கொடுக்கும். அதே சமயத்தில் சூரியன் பாருங்க பத்தாம் இடத்துலயே முதல் ரெண்டு வாரம் இருந்து நல்லா தொழில் மேன்மை, தொழில் விஷயங்கள்ல கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டை நோக்கி சில செயல்பாடுகளை செய்வது, வேலையிலையும் ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட்ஸ், ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உண்டு. அதே சமயத்தில் மாதத்தின் கடைசி ரெண்டு வாரத்தில் சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு வருவது பார்த்தீங்கன்னா, அதாவது பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள், சுப விரயங்கள். சுக்கிரனும் பன்னெண்டுக்கு வரார். ஸோ சுப விரயங்களும் உண்டு. மாதத்தின் இறுதி ரெண்டு வாரங்கள் வந்து விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி சில ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணிக்கங்க. சுப செலவுகளாக இருந்தால் பரவாயில்லை, தேவையற்ற செலவுகளாக இல்லாமல் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு வேண்டக்கூடிய உங்கள் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கூடிய ஒரு செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் தவறு இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்காங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் செவ்வாயே மாதத்தின் இறுதியில் வந்து ராசிக்குள்ளேயே வருவது வந்தீங்கன்னா இன்னுமே ராசி வலு அடைகிறது. ஸோ நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அதில் ஒரு உத்வேகமும் அதில் வேணுங்கிற ஒரு கிளாரிட்டியும் அது செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ மாணவர்களாக இருந்தாலும் சரி, டெக்னிக்கல் துறையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் செகண்ட் அண்ட் தேர்ட் வீக் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குருவின் பார்வை புதன் மேலேயும் சூரியன் மேலேயும் விழுவது மிகவும் நன்று. சில நிபுணத்துவம், சில டெக்னிக்கல் விஷயங்கள், சில ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் மீடியா துறை அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியில் பிரபலியமாகக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ ஒரு ஒரு வகையால் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சில செலவுகள் இருந்தாலும் சில நேரத்தில் நல்ல ஒரு க்ரோத்தும் பெனிஃபிட்ஸும் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்களால் ஒரு ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரி, ஒரு நோட் பண்ணுற மாதிரி, ஒரு அங்கீகாரம் பெறுவது மாதிரி அமைப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு. பொதுவாக இந்த ராகு கேது நாலு பத்தில் இருக்கும் பொழுது கடந்த நாலு மாதமாகவே தொழில் வேலையில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி விடியக்கூடிய அமைப்புகள் இருக்கும்போது இந்த ஒரு அக்டோபர் மாதம் அதில் ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாகவும் ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்க போகிறதுங்கிறத நீங்கள் உணர்ந்து கொண்ட வேணும். அதனால் ஓரளவுக்கு ஓவராலாக பார்க்கும் பொழுது சில செலவுகளும் சில சீர்திருத்த விஷயங்களும் சில எக்ஸ்பெரிமெண்டேஷனான சில விஷயங்கள் நடந்தாலும் சில பெனிஃபிட் மாதத்தின் நடுப்பகுதியில் சில இதுவரை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில தேடுதலில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களோட வீடு அவங்களோட விஷயங்கள் வசதிப்படுத்திக்கக்கூடிய சில சுப விஷயங்கள் சுப செலவுகள் செய்து பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாடு வெளி மாநிலத்தில் அதிகமாக போய் தொழில் வேலை செய்து கொடுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தொழில் வேலை எல்லாத்துலேயுமே ஒரு மாறுதல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உடல் உபாதைகள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் வலுக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ தேவையற்ற சண்டைகள், ஆர்கியூமெண்ட்ஸ், அதே சமயத்தில் உடல் உணவு சாப்பிட்றது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குதா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டிசிப்ளினாக இருக்கக்கூடிய தன்மை தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் கடன் அதிகமாக போய் தேவையற்ற செலவுகள் செய்வாயின் கடல் பிரச்சனைகள் என்கிற நெடு வருங்காலத்தில் வரக்கூடிய கடன் தொல்லைகளுக்கு இது ஒரு கா ஆரம்ப கட்ட ஒரு விஷயமாகவும் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ அதனால் இந்த மூணு விஷயத்தை பார்த்துக்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். இது ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எப்படி பிறந்த தேதி, பிறந்த நேரத்தில் எப்படி பிறந்திருக்கீங்க பொறுத்து என்ன தசாபுக்திகள் போயிட்டு கொண்டிருக்குன்னு வைத்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி எந்த மாதிரி திட்டங்கள் எடுக்க முடியுங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக எடுத்து அதன் மூலமாக நீங்கள் வாழ்க்கையில திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவேயானால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும் பொழுது எதையுமே மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள் போகாமல் கரெக்டான ஒரு முடிவு எடுத்து அது தகுந்த மாதிரி வாழ்க்கையில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.